Hi friends, welcome to Radhavlog. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபேஸ் சூப்பராக ஒரு க்ளோ கொடுக்கறதுக்காக ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆஃப் லெமன், ஹாஃப் எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சந்தனம், சந்தனம் கட்டி இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் சந்தனம் எடுத்துருக்கு. சந்தனம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஸ்பூனில் ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதே ஸ்பூனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கூட இல்லாமல் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்கு போட்டாலும் பரவாயில்லை, கழுத்துக்கும் போட்டாலும் பரவாயில்லை, போட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காயட்டும், நல்லா ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகணும். பதினஞ்சு நிமிஷம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போது கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா ஹாட் வாட்டர் வச்சு கழுவுனாலும் பரவாயில்ல, கோல்டு வாட்டர் வச்சு கழுவுனாலும் பரவாயில்ல, நல்லா கழுவிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், பிரைட்டாக இருக்கும். இதே போல் வாரத்துக்கு மூணு டைம் போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Bye. Like, subscribe.